ஆனால் ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கஞ்சியை அன்னைக்கு வந்து தயாரிச்சிருக்காங்க. நோய் காலங்களில் கொடுக்கக்கூடிய கஞ்சி இல்லாமல் ஒவ்வொரு பருவத்திலையும், இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து மாதவிடாய் அடைஞ்சிட்டாங்க, மலை மெனார்க் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த மெனார்க்கை ஒட்டி மாதவிடாய் துவங்கியதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் அந்த மாதவிடாய் வரும்பொழுது வீட்டில் வந்து உளுந்தங்கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. இது வந்து இன்றைக்கும் நிறைய வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு பழக்கம். அந்த குழந்தைக்கு வந்து ஆரம்பத்தில் இருந்தே நல்ல அரிசியும் உளுந்தும் தொலி உளுந்தும் சேர்ந்து, அரிசி ஒரு கப்புனா ஒன் தேர்டு வந்து இந்த தொலி உளுந்து போட்டுக்குவாங்க. போட்டு நல்ல குழைவாக அந்த கஞ்சியாக்கி அதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்குவாங்க, சீரகம் வறுத்து போடுவாங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்வாங்க. இந்த கஞ்சிக்கு தொட்டுக்கொள்ள வந்து எள்ளு துவையலோ இல்லைன்னா வந்து பிரண்டை சட்னியோ வச்சு கொடுப்பாங்க.